ஒரே ஒரு பிரஸ் மீட், ஒட்டுமொத்த திராவிட கூடாரமும் கதறல். அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு சந்திச்ச ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு தாங்க. மொத்த கூட்டமும் கதறாங்க. இதற்கு முன்னாடி எப்ப கதறாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு கருணாநிதி அவருடைய பேனாசில வச்சா உடப்பேன்னார்ல, அப்ப கதறாங்க. அப்ப கூட இந்த அளவுக்கு கதறல. இப்போ ஒட்டுமொத்த கூடாரமும் இறங்கி கதறிட்டு இருக்கு. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் இவருக்கு கதறும் அளவிற்கு என்ன செஞ்சு விட்டாரு? இதுக்கு உண்மையிலே யார் காரணம்? சீமானே அவர் பாட்டில் அவர் வேலையை பார்த்து போயிட்டு இருந்தாரு. ஆனால் சீமான் அவர்கள் வெறிகொண்டு இந்த அளவிற்கு பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? அந்த தேவையை உருவாக்கி விட்டது யார்?
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
எல்லாருமே தெரியும். ஈவே ராமசாமி குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேற்று ஒரு பல நாளாக பதிவு பண்ணிட்டு இருக்காரு. நேற்று ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. அந்த கருத்திற்கு பதில் சொல்லுங்க, இது இது பொய்யான செய்தி, இது எப்படி சீமான் சொல்லலாம், இது ஒரு முற்றிலுமான பொய், இதுக்கு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு அந்த ஒட்டுமொத்த திராவிட கூட்டாரம் இறங்கி ஒரு கேள்வியாக அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து முன்வைச்சிட்டு இருந்தாங்க. அப்ப இதனுடைய அடுத்த கட்டமாக கோவை ரா ராமகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய கு ராமகிருஷ்ணன், தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய நிர்வாகி, அவர் என்ன பண்றாப்புல, சீமான் அவர்கள் இந்த மாதிரி இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும், இதுக்கு எங்கே எங்கேருந்து எடுத்தாரு, எங்கேருந்து பேசினாருன்னு சொல்லி ஆதாரம் எடுத்தாரு, அதுக்கான ஆதாரத்தை கொடுக்கணும், இல்லை என்றால் நான் சீமானோட வீட்டுக்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறாரு. பொதுவாக வந்து எப்பவுமே சுயர் பண்ணின அவர்கள் தான் வீடியோ போடுவாப்புல. அவர் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வந்து ஒரு கூட்டம் போட்டு நிறையா பேசிட்டதுனால இப்போ வந்து அடுத்து அவர் பேசி முடிச்சாரு, அடுத்து இவரோட டேர்னு, அடுத்து இவர் பேசிட்டாரு, அடுத்து குளத்தூர் வருவாப்புல நினைக்கிறேன். இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆளுங்களா அந்த திமுக கள்ள கை வேலை பார்க்கக்கூடியவங்கலாம் ஒவ்வொரு ஆளாக வருவாங்கல்ல, அது மாதிரி இவர் இவர் வீடியோ போட்டு சொல்றாரு, சீமான் அவர்கள் விளக்கம் கொடுக்கவில்லை என்றால் சீமானுடைய வீட்டுக்கு போவேன் அப்படின்றாரு. நமக்கு வீட்டுக்கு போவேன்னு சொன்னோன்னா என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, வெறும் வயிற்று பசியா எதுவும் கஷ்டப்படுறாரா, வீட்டுக்கு போங்கிறாரு, அதனால் எதுவும் எதிர்பார்க்குறாப்லையா அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் அப்படிலாம் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது. அவர் கொஞ்சம் பின்புல காசு பணத்தில் வந்து இப்போல்லாம் வெயிட்டு பார்ட்டி தான் அவங்க. திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க நினச்சாலே உங்களுக்கு தெரியும், இருந்தால் இருக்கிறவங்க நான் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்டவங்கன்னு. அப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ எதுக்காக போகிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டதுக்கு வந்து பதில் சொல்லவில்லை என்றால் வீட்டுக்கு போவேன்னா வீட்டுக்கு போய் முற்றுகையிடுவேன் அப்படின்ற அர்த்தம் தான் அது. அப்போ அப்படின்னு நேற்று சொல்கிற அந்த வீடியோவில். இது ஒரு பக்கம் இருக்க, அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டிலே கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சி இருக்கிறதுனால ஒவ்வொரு மாவட்டங்களாக போயிட்டு இருக்காரு. நேற்று கடலூர், இன்றைக்கு வந்து புதுச்சேரி, அப்படியே ஒவ்வொரு மாவட்டங்களாக போய் கட்சி கட்சி நிகழ்ச்சி உட்கட்டமைப்பு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இவங்க வீட்டுக்கு போவேன் அப்படின்னு. இப்போ நம்ம வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க வந்தாலே நம்ம சொந்தக்காரங்க ஃபோன் அடிப்பாங்க. ஃபோன் அடிச்சுட்டு வந்து எங்கப்பா இருக்கீங்க, நீங்கள் இல்லையா, சரி இப்போ நான் சரி நீங்கள் இருக்கும்போது கூட வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு பத்திரிகை குடி பத்திரிகை கொடுக்க வீட்டுக்கு வரக்கூடியவங்களே வீட்டில் வந்து ஒரு முக்கியமான நபர்கள் லேட்டாக நாளைக்கு வரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் சீமான் அவர்கள் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சு நான் வீட்டுக்கு வரேன். இந்த ஒரு படத்தில் சுப்பிரமணிய பெருமாள் படம் நினைக்கிறேன், ஏ மொக்கச்சாமி நீ வெளியே வாயா அப்படின்னு பூட்டிட்டு இருக்க வீட்டில் வந்து சண்டை சவுத்து சண்டை கொடுப்பாங்க இல்லை, அது போல வீட்டுக்கு வரேன் வீட்டுக்கு வரேன். என்ன வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ண போறீங்க?
வீட்டுக்கு வந்து இது பண்ணுவாங்க, மிரட்டிடுவாங்களாம். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஒரு கூட்டம், ஒரு நாற்பது ஐம்பது பேர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அவ்வளோ பேராக நான் இருந்தாங்கன்னு தெரியல. இவங்க கிளப்பி விட்றத நியூஸ் போடக்கூடியவங்க நாற்பது பேர் ஐம்பது பேர் அப்படின்னு கிளப்பி விட்றத. ஆனால் பெரிய அமைப்பு நாங்கள் அத்தனை வருஷமா இருக்குங்கிறாங்க, ஐம்பது பேர் இருக்கலடா. ஏண்டா வெறும் ஐம்பது பேர் தான் இருக்கீங்களா? சரி இருக்கட்டும். அது ஐம்பது பேர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுக்கிட்ட வந்து முற்றுகையிட்டதாக செய்தி வந்துச்சு. அங்கே நாம் தமிழர் கட்சிக்காரனுடைய வாகனங்களை கல்லை விட்டு பின்னாடி உடச்சிருக்காங்க. எச்ச பொறுக்கித்தனம் இருக்குல்ல, எச்ச பொறுக்கித்தனம் இதுக்கு பேர் தான். சரியான ஆளாக இருந்தா நீ போய் பேசு, இல்லை சரியான பெரிய வீரன்டா நீ, நேருக்கு நேரம் போய் அடிடா, நேருக்கு நேரம் போய் மோதி பாப்பா வாடா நில்லு, தைரியமான ஆள் தான் நீங்களா? ஏன்னா போயிட்டு இருக்க வேண்டிய கல்லுட்டு எரியுது. உங்க மாதிரி திருட்டு காசு வாங்க நினைக்கிறீங்களாடா? அது இரநூறுவா கொடுக்குவாங்களா? அதில் அதில் வாங்கின கிளாஸ் நிற்கிறியா? இன்னைக்கு ஒரு கார் கண்ணாடி எவ்வளோ ரேட்டு தெரியுமா? இவங்க கார் கண்ணாடி உடச்சிருக்காங்க. Naam tamilar katchi கார் கண்ணாடியை உடச்சிருக்காங்க. எவ்வளோ கேவலமான பொழப்பு இவங்களுக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ஆனால் சீமான் அவர்கள் பாண்டிச்சேரியில் இருக்காங்கல்ல, இன்னைக்கு பாண்டிச்சேரியில் கட்சி நிகழ்ச்சி, அங்கே வந்து அங்கே நாங்கள் முற்றுகையிடுறோம் சீமான் இருக்கக்கூடிய இடத்துன்னு சொல்லி அங்கே ஒரு கூட்டம் இருக்கு. அப்போது இந்த மாதிரி சம்பவம் நடக்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்களா? இங்கே திரும்பிக்கிட்டு போக வா மோதி பாப்பன்ற மாதிரி போக கொஞ்சம் கலவரமாக பார்த்துச்சு. உடனே நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து காவல்துறையை கொஞ்சம் அடக்கி வச்சதுனால சரின்னு போச்சு. ஒரு ஒரு எல்லை மீறி பண்ணியிருந்தா வச்சுங்களேன் வேற மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் ஒருத்தர் புலிக்குடியை வந்து இழிவுபடுத்துகிற விதத்தில் பண்ணும்போது ஒருத்தவங்க சொல்றாங்க, நாம் தமிழ் கட்சிக்காரர் சொல்றாரு, கொடிக்கு கொடி மேலே கை வச்சு ஏதாவது பண்ண உனக்கு அவ்வளோதான்டா அப்படின்னு வேற மாதிரி பேசினாரு. அதை இங்கே போட்டோன்னா சென்சார் ஆகும். அந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசல, அது வெறி ஆயிட்டாப்ல மனுஷன், கையை வச்சுனா உனக்கு அவ்வளோதான் அப்புறம் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. அப்போ இந்த மாதிரியான ஒரு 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 பரபரப்பான சம்பவம் நடந்துட்டு இருக்குங்க. இந்த மாதிரி பரபரப்பான சம்பவங்களுக்கு மத்தியில் அண்ணன் சீமான் அவர்கள் இதெல்லாம் இந்த விஷயம்லாம் ஓடிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாரு. அப்போ வந்து இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துருக்குல்ல, அதை சொல்றாங்க அண்ணன் சீமான்கிட்ட. மனுஷன் வெறியாயி உங்களுக்கு தெரியும்ல, அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் சும்மாவே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கோபமாக தான் பேசுவாங்க. ஏன்னா அவர் மனசில் இருக்கக்கூடிய வலிகள், இந்த இனத்திற்காக எவ்வளவு அநீதிகள் நடக்குது, இனத்தின் மீது எவ்வளவு தாக்குதல் ஏற்படுது அப்படின்றதெல்லாம் வச்சு அவர் பேசுவார். அப்போ சும்மாவே மனுஷன் வந்து அப்படிதான் பேசுவாப்புல. இன்னைக்கு வந்து இவங்க வெறியேற்றி விட்டாங்களா, வச்சு செய் செய்யின்னு செஞ்சிட்டாப்புல. அதில் குறிப்பாக நம்ம எடுத்து பார்க்க வேண்டிய ஒன்று என்னன்னா, ஈவே ராமசாமி ஈவே ராமசாமின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டதுல கொஞ்ச நாள் அண்ணன் சீமான் அவர்கள் கூட வந்து போனா போதும் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுட்டு இருந்தாங்க. இனி அந்த அறிக்கையெல்லாம் வருமாங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் நீங்க பேசுற பேச்சு, ஈவேராவே நீங்களே வச்சுக்கோங்க, பெரியார் நீங்களே வச்சுக்கோங்கப்பா, எனக்கு தேவையில்லை, உங்களுடைய கொள்கை என்னன்னு ஒருத்தர் கேட்கிறாரு, யார் பத்திரிகையாளர். அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன பதில், கொள்கையா இந்த இந்த பேசுறாங்களே திராவிட கூட்டம், இவங்களை ஒழிக்கிறதா எனக்கு கொள்கைன்ற ஒரே போட போட்டாரு. ஏங்க இப்பெல்லாம் அண்ணன் பேசுவாரா? ஏன்னா கடந்து போகிற அண்ணன் இவன் கிடக்குறாங்கடா, டே திராவிட தொழிலுக்கு நம்ம வரலடா, நம்ம தமிழ் தேசியத்தை வளர்க்க வந்திருக்கோம், இவங்கெல்லாம் சல்லி பசங்க, அவன் எவ்வளோ அவன் தள்ளி விட்டுருவாங்களே, நம்ம வளர் நம்ம கட்சியை வளர்ப்பது தமிழ் தேசியத்தை வளர்ப்பு தான் நம்ம வேலை அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பேசி பார்த்துருப்போம். முதல் முறையாக இந்த பேசுறாங்களே இப்பெல்லாம் இவங்கெல்லாம் திராவிட கூட்டம், இவங்களை ஒழிக்கிறதா நம்ம முதல் வேலை அப்படின்னு சொல்லி ஒரே இதே என்னுடைய கொள்கை அப்படின்னு போட்டாரு. போட்டோன்னா இவன் ஐயோ என்ன செய்யறது, சீமான் இப்படி திமிரா பேசுறாரு, நம்மளால ஒன்றும் பண்ண முடியலன்னு இவங்க எல்லாம் தாங்க முடியாம ஒவ்வொரு மாவட்டமாக போய் இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டாங்க இந்த மாதிரி கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா ஊர்லேயும் வந்து மனு கொடுத்துருக்காங்க, புகார் கொடுத்துட்ருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பொங்கி கொதிச்சுட்டு இருக்காங்க. திராவிட மாடல் அரசு எதுக்கு இருக்கீங்க, தந்தை பெரியார் அவர்களை பற்றி இந்த மாதிரிலாம் விமர்சனம் செய்யும்போது நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்களாம் உண்மையிலே திராவிட மாடல் தானா அப்படின்னு திமுக பார்த்து சில பேர் கேள்வி அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க.
முன்னிறுத்தி ஒரு அரசியல் செய்யும் போது உங்க வழியில் தானே அவங்க தொண்டர்கள் திடீர்னு மாத்துறீங்களே.
வேணாம், எனக்கு பெரிய பெரியார் படம் வேணா நீங்க வச்சுக்கிறீங்க. பெரியார் எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கிறீங்க. எங்க எங்களுக்கு சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட வக்காலத்து இங்களை ஒழிக்கிறது தான்.
சீமானோட கொள்கை தான் என்ன சார்?
இப்ப நீங்க என்ன கொள்கை கேக்குறீங்க? என்கிட்ட கொள்கை கேக்குறீங்க. பதினஞ்சு வருஷமா பேசிட்டு வர இப்ப கொள்கை கேக்குறீங்க.
இல்ல இல்ல இல்ல
திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறது தான் என் கொள்கை.
இல்ல சார், இதே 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 பெரியாரை ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கலன்றீங்க.
வேற ஏதாவது வேணுமா?
அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறோம்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?
உண்மையிலே இந்த பிரச்சனை வந்து இவ்வளோ பெருசாக மாறினதுக்கு யார் காரணம்னா நம்ம முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்மளை போன்றவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எங்க போனா போது சும்மா சேர்த்து விட்றா தம்பி, பெரியார் தானே அப்படி போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்ல, அதை கூட அண்ணே தூக்கி விட்டுருங்கண்ணே அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்திருப்போம். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் விடலை, அப்படி தள்ளி விட்டு நொறுக்கிட்டார் அந்த ஃபர்னிச்சரை. அதை கேட்கும் போது பார்க்கும்போது சந்தோஷம் தாங்க முடியல, மகிழ்ச்சி தாங்க முடியல, எப்பா டே அப்படின்னு எவ்வளோ ஒரு உற்சாகத்தோடு நம்ம இருக்கோம். இது எங்கிருந்து ஆரம்பிச்சிச்சுன்னா அவங்க நன்றி சொல்லணும்ல. முதல்ல ஐயா சுபவீரபாண்டியன் தான் நன்றி சொல்லணும். அவர் எங்கேருந்து ஆரம்பிச்சார் தெரியுமா? அவர் தான் பெரியாரை வந்து இழிவாக பேசிய சீமானை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ஒரு கூட்டத்தை போட்டார். அங்கேருந்து ஆரம்பிக்குது. அண்ணன் பார்க்குறாப்புல, ஓ ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்களா, ம் சரி நடத்துங்களா அப்படின்னு கண்டுக்காம போயிட்டார். என்கிட்ட உண்மையில சொல்லிட்டா கண்டுக்காம போயிட்டாரு. அண்ணன் சீமானும் பெருசாக ரியாக்ட் பண்ணவே கிடையாது. அடுத்து இந்த யூடியூப்ல ஒருத்தன் பேசிட்டு இருப்பானே, இந்த மனோஜ் மனோஜ் சொல்லி adharmam யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க அந்த யூடியூபர், அவன் அவன் வீடியோ இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த மகனே இந்த மகனே அப்படி இப்படி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிட்டு இருக்கான். இதுதான் அவங்க திராவிட பாடம். ஒரு கருத்தை கருத்தை எதிர்கொள்ள முடியல அப்படின்னா கலாய்க்க கூட எனக்கு தெரியாதுங்க. கெட்ட வார்த்தை பேசுறது மிஞ்சி மிஞ்சி பண்ணலாம் செய்வ, கெட்ட வார்த்தை திட்டுவ, வேற என்ன பிடிக்கிறவ நீ? அவன் பேசுறது கருத்து வரேன். இந்த அவன் அவன் ஒருத்தன், அவன் யார் தெரியுமா? அந்த கூ ராமகிருஷ்ணனோட அல்லக்கை. அவன் கூ ராமகிருஷ்ணனோட அல்லக்கையா இருந்துக்கிட்டு சீமானனை பற்றி தவறாக இழிவாக பேசி பதிவு போடக்கூடியவன். அவன் தான் கிளப்பி விட்டுருப்பான் கூ ராமகிருஷ்ணனை. தலைவரே என்ன தலைவரே, அங்க பாருங்க தலைவரே, சுபவீர பாண்டியன் ஐயா போராட்டம் பண்றாரு, நீங்க என்ன பண்றீங்க தலைவரே, நீங்க பெருசா பண்ணணும் தலைவரே, அதை விட பெருசா ஸ்கோர் பண்ணணும் தலைவரே அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுருப்பான் போல. இவங்க தலைவர் கூ கூ ராமகிருஷ்ணன் நேற்று வீடியோ போட்டு நான் வந்து வீட்டை முற்றுகையிட போறேங்கிற மாதிரி அவர் பேச, அப்பதான் நான் சீமான் கூட கொஞ்சம் வெறியாகி இந்த மாதிரி சம்பவங்களை செஞ்சுவிட்டு நீங்க ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவே தீப்பிடிக்க வச்சிருக்காரு. முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் தான். சீமான் வாழ்க. ஏங்க அவர் சரியான தீர்க்கதரிசிங்க, உண்மையிலே சொல்றேங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறத நம்ம எளிமையாக கடந்து போயிடவே முடியாது. இன்னைக்கு இல்லை, அவர் ஒரு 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 பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு, இன்னைக்கு எங்களுக்கு நீ சாதாரணமாக நினைக்கலாம், இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பாடுறா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு முன் நாம் தமிழர் கட்சிக்கு பின் அப்படிங்கிற அரசியல் தான் எழுதப்படும். அதே போல சீமானுக்கு முன் சீமானுக்கு பின், ஒன்று சீமான் வாழ்கன்னு சொல்லணும், இல்லை சீமான் ஒழிகன்னு சொல்லணும். இதாண்டா தமிழ்நாட்டு அரசியலா இருக்கும்னு இன்னைக்கு சொல்ல அவரு அவர் சொல்லி ஒரு பத்து வருஷம் இருக்கும். ஆனா இன்னைக்கு நடக்குது எல்லா பக்கமும் ரெண்டே விஷயம் தான்.
அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது சரின்னு ஒரு பக்கத்து, அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது தவறு, அதை கண்டிக்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கத்து. இன்னைக்கு சீமான் தான் இன்னைக்கு பேசப்பட்ட பொருளாகவே இன்றைக்கு மட்டும் இல்லை தொடர்ச்சியாக அவதான் இருக்காரு. என்ன மனுஷன் அவரு? ஆனால் நம்ம மனசுல இருக்க நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் வந்து நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியவர் வந்து பேசும்போது, எங்கள் அண்ணன் அப்படி பேசும்போது நமக்கு ஒரு இது வரும் பாருங்க. அதனால தானே அண்ணன் இப்படி நிற்கிறோம். இந்த தமிழ் மண்ணின் மீது, இந்த மக்கள் மீது, இந்த இனத்தின் மீது நமக்கு பேரன்பு கொண்டு இருக்கிறோம். அந்த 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 பேரன்பை நம் பலருக்கும் கடத்த வேண்டும். ஆனால் சீமான் அவர்கள் நமக்கு கடத்தினார், நம்ம பலருக்கும் கடத்தணும். அதை வந்து இந்த வீடியோ வாயிலாம் நான் சொல்லிக்கிறேன். அடுத்து நான் அந்த யூடியூபர்கிட்ட வரேனே, அவன் இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கான். ஆ அந்த மனை இந்த மனை நான் கெட்ட வார்த்தை பேசுறேன் பாருங்க, அப்படி பேசுறேன் பாருங்க, இப்படி பேசுறேன் பாருங்க. சீமான் தைரியமான நடந்தா ஒரு ஆள் நடந்து பார்ப்போம், எதுக்கு இவ்வளோ வேற நீ வந்து பாடி கட்ட வச்சு தெரியுற என்னடி? இவங்க இவன் சொல்றான், சீமானா தனியாக வரணுமா ரோட்டில், எதுக்கு இத்தனை பேர்த்த கூட்டிட்டு திரியிற அப்படின்னு இவன் சொல்றான். அவங்களுடைய தலைவர்களாக இருக்காங்களா, கூ ராமகிருஷ்ணன், கொளத்தூர்மணி, இவங்கெல்லாம் வந்து தனியாக தான் வராங்க அப்படின்னு. அவங்களாம் வந்தாங்கன்னா நாய் கூட சீண்டாது, நாய் கூட பார்த்து குலைக்காது. ஒரு மனுஷன் போனால் ஒரு ஒரு நாய், ஒரு புதிய நபர்கள் யாராச்சும் வந்தால் ஒரு நாய் என்ன என்ன பார்த்து பார்த்தா என்ன செய்யும்? குலைக்கும். அந்த நாய் கூட குறைக்காது அவர்களேன்னு பார்த்தால். அவர்களை பல பேத்துக்கு எவன்னே தெரியாது. ஊரில் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலருக்கு வந்து யாருன்னே தெரியாது அவங்களாம். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா ஐம்பது பேர் வந்து சேர்றதே கஷ்டம், ஐம்பது பேர் வந்து சேர்றதே கஷ்டம். காசு கொடுத்து கூப்பிட்டாலே பல பேர் வரமாட்டான். ஏன்னா திமுக கூட்டத்தையும் இவங்க அந்த அமைப்புகளுடைய கூட்டத்தையும் ஒரே நாள் வச்சு பாருங்க. நான் என்ன சொல்றேன், திமுக கூட்டத்தையும் இவங்க அந்த அழுசில் இருக்காங்க இல்லை, இவங்களுடைய அமைப்புகளுடைய கூட்டத்தையும் ஒரே நாளில் நடத்தினா எந்த கூட்டத்துக்கு அதிகமாக கூட்டம் போகும்? இந்த கூட்டத்துக்கு ஆளே வராது. இந்த அமைப்புகள் நடத்துறாங்களே அந்த கூட்டத்துக்கு ஆளே வராது. ஏன்னா மொத்த காசு கொடுத்து கூப்பிட்ற கூட்டத்தை மொத்தமாக திமுக காரன் கூட்டு போயிடுவான். இந்த கூட்டத்துக்கு ஆள் வராது, வராது ராஜா, வராது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது ராஜா, தமிழ் தேசியவாதிகள் அப்படி கிடையாது ராஜா. ஒரே நாளில் பத்து இடங்களில் கூட்டம் நடந்தாலும் பத்து இடங்களுக்கும் கூட்டம் போகும். அதான் தமிழ் தேசியவாதிகளுடைய கூட்டம். பத்து ஊரில் நாம் தமிழர் கட்சி கூட்டம் போட்டாலும் அந்த பத்து ஊருக்கும் நாம் தமிழ் கட்சியுடைய கூட்டம் சேரும். உங்களை மாதிரி அல்லு கிடையாது. அப்போ அந்த நாம் தமிழ் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் சும்மா போனாலே மக்கள் வருவாங்க. இந்த வந்து பார்க்கக்கூடியவங்க வந்து சீமான் தானே ஒரு போட்டோ எடுத்துருப்போம் அப்படி கிடையாது. எங்களுடைய கொள்கை தலைவனாக நிற்கிறான் பாருங்க அண்ணன் அப்படி அந்த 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 அண்ணனை பார்த்துட்டு போறதுக்காக. இந்த எச்சவேலை பார்க்கக்கூடியவங்களுக்குலாம் கூட்டம் சேராது ராஜா, சேராது. இது தானா சேர்ந்த கூட்டம். இது இவனுக்கு பிரச்சனை. இவன் தான் கிளப்பி விட்டுருப்பாங்க, தலைவரே என்ன தலைவர், அவர் ரொம்ப ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கார் தலைவர், நம்மளும் ஸ்கோர் பண்ண தலைவர்னு கூ ராமகிருஷ்ணன் கிளப்பிவிட்டு நீ எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கான் பத்திலா? இவன் தான் உண்மையிலே சொல்லணும். நம்ம இவங்க நன்றி சொல்லணும். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ராம்சேங்கிற ஃபர்னிச்சர் போட்டு உழைச்சதுக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு இன்னும் இன்னொரு பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். நீயே வச்சுக்க பெரியார், எனக்கு வேணாம், நீயே வச்சுக்க, எங்களுக்கு உங்களை ஒழுக்கி தாண்டா முதல் வேலை அப்படின்னார்ல. அந்த வார்த்தை போதும். ஒரு வார்த்தை கேட்க பல வருஷம் காத்திருந்தோம்.